கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல எங்கள் அன்பான ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம். நீ செய்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கு நன்றி கூறுகிறோம். மனிதர்களாகிய நாங்கள் எங்கள் அன்றாட வாழ்க்கையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அற்புதமாய் இன்றைய இறை வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சுட்டிக்காட்டுகிறீர். ஏழைகளை மதிக்க வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், ஒடுக்கப்பட்டோருக்கு வாழ்வுரிமை கொடுக்க வேண்டும். எந்த நிலையிலும் தவறான உறவுகளில் ஈடுபடுதல் கூடாது. பிறரிடத்தில் இருப்பவற்றை ஏமாற்றி வஞ்சித்து பறிக்கக்கூடாது. தாராள உள்ளத்தோடு கொடுத்து உதவ வேண்டும். ஒருவர் மற்றவரை நேசிக்க வேண்டும். தவறு உள்ள இடத்திலே மன்னிப்பையும் இரக்கத்தையும் காண்பிக்க வேண்டும். அதன் வழியாய் நாம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய திருவுளத்திற்கேற்ப அவரின் அன்பு உள்ளங்களாக, அவர் நேசிக்கின்ற அவரின் அன்பு மகனாக மகளாக இந்த உலகத்தில் நாம் வாழ முடியும் என்பதை அழகாக இன்றைய நாளினுடைய இறைவார்த்தை பகுதி நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. கடவுளால் அழைக்கப்பெற்றவர்கள் எப்படி கடவுளுடைய திருவுளத்திற்கேற்ப நடந்து கொள்ள வேண்டும், கடவுளுடைய கட்டளைகளை ஏற்று தன் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும், கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாள், இந்த நாளின் செயல்கள், இந்த நாளில் நாம் சந்திக்கிற மனிதர்கள், நாம் மேற்கொள்ள இருக்கிற பயணங்கள், நாம் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகள் வெற்றி பெற இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பாராக, வழிநடத்தி பாதுகாப்பாராக. ஆமென்.